Madhampatty Rangarajan போட்ட பரபரப்பு போஸ்ட், நீ வந்து எனக்கு விளக்கு பிடிச்சியா அப்படின்னு ஆதங்கத்தில் பேசிய joy crizildaa.
நீங்க தான் வந்து விளக்கு பிடிச்சிங்களா? ரெண்டு வருஷம் எங்க போனீங்க? டூ இயர்ஸ் எங்க போனீங்க?
மகளிர் ஆணையத்தில் நடந்தது என்ன? முழு பின்னணி. கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Madhampatty Rangarajan, joy crizildaa, Shruti இவங்களுக்கு இடையான இந்த பிரச்சனை வந்து பூதாகரமா வெடிச்சு இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணுமே. சமீபத்துல கூட இப்போ அந்த Madhampatty Rangarajan joy crizildaa case வந்து முடிய போதுப்பா, கிளைமாக்ஸ் நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கூட பேசிட்டு இருந்திருப்போம். ஏன்னா அப்படிதான் வந்து சில தகவல்களும் வெளியே வந்திருந்ததுங்களே. மகளிர் ஆணையம் வந்து ஒரு ரிப்போர்ட்டை கூட சென்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கமிஷனர் ஆஃபீஸுக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கின்ற அந்த ஆணையத்துக்கும் வந்து ஒரு பில் பாஸ் பண்ணியிருந்தாங்க, ஒரு பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாரு. என்னன்னு பார்த்தா இந்த குழந்தை என்னோட இதுதான், இவங்க வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன் ஒத்துக்கிட்டாரு, அதனால இதுக்கப்புறம் டிஎன் டெஸ்ட் எதுவும் தேவையில்லை, நீங்க மாதம்பட்டி ரங்கராஜன் மீது நடவடிக்கை வந்து நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு மகளிர் ஆணையம் வந்து ஒரு பில் பாஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். இதை பார்த்த பிறகு ஓகேப்பா அவ்வளோதான் கேஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் போது தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் தங்களோட மனைவி ஸ்ருதி இருக்காங்க பார்த்தீங்களா, முதல் மனைவி, அவங்களுக்கு இன்ஸ்டா பேஜ்ல வந்து ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. என்னன்னு போட்டிருக்காருன்னா, நான் joy crizildaவை திருமணம் பண்ணிக்கிட்டேன், ஆனா என்னை மிரட்டி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு. கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமா இருக்கும்னு நினைக்கிறேன், தெளிவா சொல்றேன். என்னன்னா joy crizildaவை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், ஆனா அவங்க என்ன வலுக்கட்டாயமா திருமணம் பண்ண வச்சாங்க, என்னோட பணத்துக்கு ஆசைப்பட்டு. நானும் அவங்களும் நெருங்கின மாதிரி சில போட்டோஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் காமிச்சிட்டு நீ திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுத்தாங்க, பிளாக்மெயில் பண்ணாங்க. அதனால தான் நான் வந்து வலுக்கட்டாயமா வேற வழி இல்லாம திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இன்னொன்னு சொல்லியிருந்தாரு. என்னன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடியே விசாரணை நடக்கும் போதே joy crizildaa அவங்க வந்து எனக்கு மாசம் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்திங் இந்த ஒரு அமௌண்ட் வேணும், மாசம் மாசம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிஎம்டபிள்யூ காருக்கு வந்து இஎம்ஐ கட்டும் என்ன சொல்லியிருந்தாங்க, நான் மறுத்துட்டேன், பண்ண மாட்டேன் அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும் போதே நான் வந்து பிளாக்மெயில் பண்ணி பணத்துக்காக தான் இவ்வளவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் வந்து கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தா இந்த குழந்தை என்னோட இதுதான் அப்படின்னு டிஎன் டெஸ்ட்ல வந்து உறுதி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா ஏத்துப்பேன், நான் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. மகளிர் ஆணையம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து நான் வாக்கு மூலமா கொடுக்கவே இல்லை, அவங்க சொன்ன விஷயத்தை எதிர்த்து நான் மேல்முறையீடு செய்ய போறேன் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜன் சொல்லியிருக்காரு. ஆனா இங்கதான் வந்து நம்மளுக்கு பல டவுட்டுகளே வருது. மகளிர் ஆணையம் வந்து ஒரு பிரைவேட் கம்பெனி கிடையாது, அது ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டி. அவங்க பொய்யான தகவலை சொல்லுவாங்களான்னு கேட்டா அது ஒரு டவுட்டு தான். ஆனா மாதம்பட்டி ரங்கராஜன் இங்க இப்படி சொல்லியிருக்காரு, நான் சொல்லவே இல்லை, சொல்லாத விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க, நான் மேல்முறையீடு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மாதம்பட்டி ரங்கராஜன் இப்படி சொல்லிட்டு இருக்கும் போது இந்த பக்கம் joy crizildaa அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜன் ஒத்துக்கிட்டார், மகளிர் ஆணையத்திலேயே. அங்க விசாரணை நடக்கும் போதே வெளியே ஸ்ருதி இருக்கும் போதே சொல்லியிருக்காரு, joy crizildaa பொண்ணு ஒரு பொண்ணு வந்து எனக்கு கிடைக்க மாட்டாங்க, அவங்க வந்து நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், அவங்க மனைவி தான், அந்த குழந்தை என் குழந்தைதான்னு சொல்லி அந்த நாலு செவத்துக்குள்ள ஒத்துக்கிட்டாரு. ஆனா வெளியே வந்து இவர் அப்படியே மாத்தி பேசுறாரு, உள்ள ஒண்ணு பேசுறாரு, வெளியே ஒண்ணு பேசுறாரு. இன்னொன்னு இவர் சொல்றாரு, நான் வந்து பிளாக்மெயில் பண்ணி திருமணம் பண்ணிட்டேன்னு சொல்றாரு. சரி, பிளாக்மெயில் பண்ணி திருமணம் பண்ணிதான் இருக்கட்டும், எப்படி ரெண்டு வருஷம் என் கூட வாழ்ந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, ரெண்டு வருஷம் வாழ்ந்தீங்க, அப்ப எப்படி என் கூட செக்ஸ் வச்சுக்கிட்டீங்க? இப்பெல்லாம் கூட ரொம்ப ஆஷான வார்த்தைலாம் அவங்க வந்து யூஸ் பண்ணி கேட்டிருக்காங்க, ஒரு ஆதங்கத்துல கேட்டிருக்காங்க. நான் பிளாக்மெயில் பண்ணி தான் உங்களை திருமணம் பண்ணிக்கிட்டேனா? இன்னொன்னு, நான் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு திருமணம் பண்ண அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, இது வரைக்கும் நீங்க வீடு வாங்கி கொடுத்தீங்களா? சொத்து பத்து வாங்கி கொடுத்தீங்களா? இது வரைக்கும் என் பேர் ஒரு வீடு கூட இல்லை. ஆனா பணத்துக்கு ஆசைப்பட்டு திருமணம் பண்ணியிருந்தா இதெல்லாம் வந்து நான் கேட்டிருப்பேன், நீங்க பண்ணிருப்பீங்க. நான் பணத்துக்கு ஆசைப்பட்ட திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆதங்கமா கேட்டாங்க. இன்னொரு விஷயமா சொன்னாங்க, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வந்து ரெடி அப்படின்னு சொல்ற, உள்ள இவர் தான் வந்து மறுத்து சொன்னாரே டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டாம் அப்படின்னு. ஆனா இங்க வெளியே வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு நான் ரெடி அப்படின்னு சொல்றாரு. நானும் டிஎன்ஏ டெஸ்ட் ரெடியா இருக்கேன், இங்க தான் வெயிட் பண்றேன், வர சொல்லுங்க அப்படின்னு அவங்க சவால் விட்டுருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் வந்து ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா, இப்ப குழந்தை பிறந்திருக்கு, ஆனா ஆக்சுவலி எனக்கு கொடுத்த டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் ஸ்டார்டிங்கு இல்ல நவம்பர் எண்டு, இந்த டேட் தான் எனக்கு கொடுத்தாங்க. ஆனா எனக்கு இப்பவே குழந்தை பிறந்துருச்சு. காரணம் மாதம்பட்டி ரங்கராஜனும் சரி அவங்க குடும்பமும் சரி கொடுத்த ப்ரெஷரால எனக்கு இவ்வளவு சீக்கிரம் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு ரொம்ப ஆதங்கமா சொல்லியிருக்காங்க. இப்ப என் குழந்தை வந்து என்ஐசியில இருக்கு, ஒரு அப்பாவை இப்படி பண்ணலாமா? என்னோட சாபமும் சரி குழந்தையோட சாபமும் சரி அவரை சும்மா விடாது. இன்னும் சொல்ல போனா மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து தமிழ்நாட்டுக்கே பிடிச்ச ஒரு சாபக்கேடு அப்படின்னு கோவமா சொல்லியிருக்காங்க. அவங்க இன்னொரு விஷயம் லாஸ்டா சொல்லி முடிக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ மாதம்பட்டி ரங்கராஜன் நேத்து அப்படி சொன்னார், இப்போ மாதம்பட்டி ரங்கராஜன் இன்னைக்கு இப்படி சொல்றாரு, நாளைக்கு பாருங்க வேற ஒண்ணு சொல்லுவார் பாருங்க, அவர் என்னென்ன பண்ண போறாருன்னு நீங்க பொறுத்திருந்து பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு பின்னாடி அரசியல் பின்புலத்தால இந்த கேஸை மாத்த போறாரு, உடைக்க போறாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, joy crizildaa இதை மட்டும் சொன்னாங்களான்னு பார்த்தா இது மட்டும் கிடையாது. நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தா அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டா பேஜ்லயே. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பேட்டி நான் எதுக்காக தரேன் அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மாதம்பட்டி ரங்கராஜன் joy crizildaa கேஸை பத்தி. அந்த கேஸ்ல வந்து என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தது, இப்போ அதை எதிர்த்து மாதம்பட்டி ரங்கராஜன் என்ன சொல்லியிருக்காருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதுக்காக தான் வந்து இப்போ நான் அந்த வீடியோவை பேசுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து உள்ள வந்து ஒத்துக்கிட்டாரு, ஆனா வெளியே வந்து நான் ஒத்துக்கவே இல்லை, இது என் குழந்தை கிடையாது, நான் வந்து மிரட்டி தான் வந்து திருமணமே பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, பிளாக்மெயில் பண்ணி நீங்க திருமணம் பண்ணிப்பீங்களா? பதினஞ்சு பொண்ணுங்க வந்து உங்களை பிளாக்மெயில் பண்றாங்கன்னா நீங்க திருமணம் பண்ணிப்பீங்களா? அப்ப இதுலயே தெரிய தெரியல இவர் சொல்றது பொய் அப்படின்னு. இன்னொன்னு வந்து ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் வந்து உள்ள வந்து வேணான்னு சொன்னார், ஆனா வேணும்னு சொன்னேன். எதுக்காக அப்படின்னா, ரங்கராஜோட ஃபேமிலி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஃபேமிலி சைட்லையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னன்னா, இந்த குழந்தை, அதாவது எனக்கு பிறந்த குழந்தை வந்து இவரோட குழந்தை கிடையாது அப்படின்னு சில ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கெல்லாம் முடிவு கட்டுனதுக்காக தான் நான் சொன்னது டிஎன்ஏ டெஸ்ட் வேணும்னு. ஆனா அவர் டிஎன்ஏ டெஸ்ட் வேணான்னு சொன்னாரு. சரி, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும். நிறைய பேர் தானே சொல்லுவாங்க, இப்போ அவங்க ஃபேமிலிஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த குழந்தை அவருக்கு பிறக்கல அப்படி ஏதோ அவங்க தான் வந்து விளக்கு பிடிச்சாங்க, இவங்க தான் வந்து விளக்கு பிடிச்சாங்க போல. ரெண்டு வருஷமா நாங்க வந்து திருமண வாழ்க்கையில் இருக்கும்போது அவங்களுக்கு அப்ப தெரியல, ஆனா இப்ப மட்டும் வந்து சில ரூமர்ஸை கிளப்புறாங்க. இதுக்கெல்லாம் முடிவு கட்ட விதமா தான் நான் டிஎன்ஏ டெஸ்ட் சொன்னேன், ஆனா அவர் வேணானாரு. அடுத்ததா வந்து அவர் வந்து சொல்றாரு பாத்தீங்களா, நான் வந்து விருப்பம் இல்லாம திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு. ஆனா என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அவர் பண்ண சேட் இருக்கு, அந்த சேட்ல இருந்தா லவ் you பொண்டாட்டி, I miss you பொண்டாட்டி, நீ தான் உயிர், நம்ம ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேன், நிறைய ஆதாரங்கள்ட்ட இருக்கு, இப்போ நான் பப்ளிஷ் பண்ண கூட தயாரு, நீங்க கூட அதுக்கான நீதியை கொடுங்க, நீங்க கூட ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், நான் வந்து மக்கள் மத்தியில அதை வெளியிடுறதுக்கு வந்து நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு ஓப்பன் டாக்கா பேசியிருக்காங்க. இன்னொரு விஷயமா சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து ஒரு பூதாகரமா வெடிக்க போகுது, ஆனா நான் எல்லாத்துக்கும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு சம்பவம் தான் ஒரு பூதாகரமா வெடிச்சு போயிட்டு இருக்கீங்களே. ஆனா நம்ம இங்க தான் வந்து ஒரு நிதானம் பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கு. என்னன்னா, மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் வந்து மகளிர் ஆணையத்துல வந்து நான் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்கலன்னு இவர் சொல்றாரு. joy crizildaa அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இவர் இப்படிதான் சொன்னாரு, ஆனா இங்க அப்படியே மாத்தி பேசுறாரு அப்படின்னு. இப்போ இவங்க சொல்றது உண்மையா இல்ல இவர் சொல்றது உண்மையா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தா நம்ம பார்த்தாகணுமே. அதனால நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.